Tamil வணக்கம். தைவான் நாட்டினுடைய உப அதிபர் ஐரோப்பிய சுற்றுப்பயணத்தை முடித்துக் கொண்டு விமானத்தில் பறப்பதற்கு ஏறிய பொழுது சீனாவிற்கு தெளிவான பதிலொன்றை கூறிவிட்டு பறந்து சென்றார். சீனாவினுடைய மிரட்டலுக்கு நாங்கள் அடிபணிய போவதில்லை, எங்களுடன் உலக நாடுகள் இருக்கின்றன, நாங்கள் ஒரு காலமும் சீனாவிற்கு விட்டு கொடுக்க போவதில்லை என்று அதிரடியாக கூறிவிட்டு புறப்பட்டிருக்கின்றார். சீனா தைவானை தனக்கே சொந்தம் என்று கூறுகின்றது சரி. சீனாவினுடைய கம்யூனிஸ்ட் கட்சி அதிகாரத்திற்கு வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. அந்த நாற்பத்தி ஒன்பதிற்கு முன்னதாக சீனா யாரிடம் இருந்தது? தைவானில் இப்பொழுது இருப்பவர்களிடம்தான் இருந்தது. இவர்கள் ஏன் சீனாவை கோரவில்லை என்பது வேடிக்கை கேள்வி. நாலாயிரம் வருடங்களுக்கு முன்னர் சீன சக்கரவர்த்திகளிடம் தென் சீன கடல் இருந்ததனால் அது சீனாவிற்கே சொந்தம் என்கின்றது சீனா. அப்படியானால் சீனா தைவானிடம் இருந்தது என்று கூறாமல் இருப்பதன் காரணம் என்ன? தைவான் வீட்டுக்கு வீடு வீரபாண்டிய கட்டபொம்மன் வசனம் பேசிக் கொண்டிருக்க சீனாவினுடைய விமானந்தாங்கி போர்க்கப்பல் பியூஜியான் கடலில் இறங்கி தைவானில் இருந்து தென் சீன கடல் நோக்கி ஆக்ரோஷமான பயணம். சீனாவினுடைய புதிய விமானந்தாங்கி கப்பல் அமெரிக்காவினுடைய எஃப் முப்பத்தி ஐந்து போல சீனாவினுடைய ஜே முப்பத்தி ஐந்தை தாங்கி ஆரோகணித்து விரைந்து கொண்டிருக்கின்றது. இந்த கப்பல் பசிபிக் பிராந்தியத்தில் வெடிக்கப் போகின்ற போரின் ஒரு கேம் சேஞ்சரா என்றால் இல்லை என்கின்றார்கள். இவர்களுக்கு போட்டியாக ஜப்பான், அமெரிக்கா இணைந்து புதிய போர்க்கப்பல்களை, நான்காவது தர கப்பல்களை உருவாக்கி கொண்டிருக்கின்றார்கள். இன்று உலக அரங்கில் ஊர்கோலம் போன தங்க ரயில் வண்டிகளினுடைய பெட்டிகளை இணைத்து ஓடுகின்ற விரைவான இன்டர்சிட்டி போன்ற செய்தி தொகுப்பு. காடு மலை தவிடு பொடி. சீனாவினுடைய மிரட்டல்களுக்கு தைவான் தெளிவான பதிலடி. நாம் தனியாக உலகால் கைவிடப்பட்ட சீனாவின் மிரட்டலுக்கு பயந்து உலக நாடுகள் ஊமைகளாக ஜனநாயகத்திற்கு எதிராக இருக்கின்றனவா என்றால் இல்லை, தைவானுக்கு துணையாக இருக்கின்றன. உலக நாடுகளை ஒன்றிணைத்து இன்று நடைபெறுகின்ற தைவான் மக்களினுடைய ஜனநாயக போராட்டத்தை நாங்கள் வென்றெடுப்போம் என்று தைவானுடைய உப அதிபர் கசியோபி ஹைம் ஐரோப்பா சுற்றுப்பயணத்தை முடித்துக் கொண்டு விமானத்தில் ஏறுகின்ற பொழுது கூறியிருக்கின்றார். ட்ரைடர் இந்த செய்தியை வெளியிட்டிருக்கின்றது. சீனாவில் உதறல். ஐரோப்பாவிற்கும் உலகின் மற்ற பக்கங்களுக்கும் தமக்கான ஆதரவை தேடி இவர் புறப்பட்டிருக்கின்றார். தைவானுக்கு ஆதரவு தெரிவிக்கின்ற குறைந்தபட்ச நாடுகளுக்கு சீனா உதவிகளை செய்து அவர்களை தங்களுடைய பக்கமாக திருப்பிக் கொண்டிருக்கின்ற நிலையில் தைவானை யாரும் அற்ற தனியான ஒரு குழுவாக மாற்றி இலகுவாக வென்றாடுவதற்கு எடுக்கின்ற முயற்சியை முறியடிக்கும் பயணம் போல இது இருந்தது. சீனாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் தைவானினுடைய பிரச்சனை என்பது சீனாவினுடைய பிரச்சனை, இதை பொது வழியில் தைவானில் இருந்து யாரும் பேசக்கூடாது, அதை நீங்கள் அனுமதிக்க கூடாது என்கின்ற எதிர்ப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். ஆனால் தைவானினுடைய உப அதிபர் கூறுகின்றார், தைவானினுடைய சர்வதேச நிலை சீனாவினுடைய அழுத்தத்தினால் பெரும் சிக்கலை சந்தித்திருக்கின்றது என்பதும், பெரும் சூறாவளி வீசிக்கொண்டிருக்கின்றது என்பதும், சீனாவினுடைய விமானங்கள் கடற்படை கப்பல்களினுடைய மிரட்டல்கள் தைவானுக்கு உளவியல் சிக்கலை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது என்பதும் உண்மைதான். ஆனால் அதிலிருந்து நாங்கள் பின்வாங்க போவதில்லை. இந்த உளவியல் வலிகள் நம்மை ஆளுமைப்படுத்தி இருக்கின்றன என்பது அவருடைய வாதமாகும். இந்த நிலையை மாற்ற வேண்டும். இதை மாற்ற தவறுவோமாக இருந்தால் இன்று எங்களுக்கு, நாளை உங்களுக்கு. ஆகவே சர்வதேச சமுதாயம் தமக்கு உதவும் என்று அவர் குறிப்பிடுகின்றார். தைவான் சீனா ஆக்கிரமிக்க கேட்பதற்கு நாதியற்ற ஒன்றாக அடிமையாக போய்விடப் போவது இல்லை என்று அவர் குறிப்பிடுகின்றார். தம்முடைய பயணம் தொடரும் என்றும், ஜனநாயகம் ஒரு காலமும் உலக அரங்கில் தோற்று போகாது என்றும் தைவானினுடைய உப அதிபர் துணிகரமாக பேசியிருக்கின்றார். சீனாவை பொறுத்தவரையில் இப்போதிருக்கும் தைவானினுடைய அதிபர் லாய் சிங் டீயுடன் பேசுவதற்கு தயாரில்லை, அவர்கள் பிரிவினைவாதிகள் என்று சீனா திட்ட தெளிவாக கூறுகின்றது. எனவே தைவானினுடைய அதிபருடன் பேசுவதற்கு சீனா தயாரில்லை. தைவான் தொடர்பாக சீனா எடுத்த முடிவே ஏகபோக முடிவு, அதில் உலகம் தலையிட முடியாது, தைவான் வாய்ப்பொத்தி இருக்க வேண்டும், இது சீனாவினுடைய உள்நாட்டு பிரச்சனை. இதுதான் சீனாவினுடைய நிலைப்பாடு. ஆனால் இந்த நிலைப்பாட்டை ஏற்று சீனாவுடன் வாழ வேண்டும் என்கின்ற தலைவிதி நமக்கு கிடையாது. வாழ்வா சாவா போரிட்டு பார்ப்போம் என்பது தைவானினுடைய எழுபது வீதமான மக்களின் கருத்தாக இருக்கின்றது. முப்பது வீதமான மக்கள் சீனா என்பது மாபெரும் டிராகன், அந்த டிராகனுடன் போரிட்டு வீணாக ஏன் அழிய வேண்டும் என்கின்ற எண்ணம் கொண்டவர்களாகவும் இருக்கின்றார்கள். இருப்பினும் இந்த விவகாரத்தில் சர்வதேச சமுதாயத்திற்கு மிகப்பெரிய கடமை இருக்கின்றது என்பதை மறுத்துவிட முடியாது. இந்த நிலையில் தைவானில் ஒரு போர் வருமாக இருந்தால் இப்பொழுது தென்கொரியாவிற்கு அணுசக்தியில் இயங்குகின்ற நீர்மூழ்கி கப்பலை உருவாக்குவதற்கான அனுமதியை அமெரிக்கா வழங்கி அமெரிக்காவில் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இது முதலாவது சிக்கல். இரண்டாவதாக, ஜப்பானினுடைய கடற்படை சீனாவின் கடற்படையை விட பின்தங்கியதாகத்தான் இருக்கின்றது. இதை மேலும் நவீனமயப்படுத்துவதற்காக அமெரிக்கா சீனா இடையே ஆன புதிய நாலாவது தர போர்க்கப்பல்களை உருவாக்கும் பணிகள் ஆரம்பித்து விட்டன. இந்த நிலையில் உலக கடல் படையில் அமெரிக்காவிற்கு அடுத்தபடியாக இரண்டாவது இடத்தில் இருக்கும் சீனா அமெரிக்காவிற்கும் சீனாவிற்கும் இடையே இருக்கின்ற இடைவெளியை நிரவல் செய்து அமெரிக்காவிற்கு இணையாக வருவதற்காக உருவாக்கிய ஃபியூஜியான் என்கின்ற விமானந்தாங்கி போர்க்கப்பல் தன்னுடைய வெள்ளோட்டத்தை நடத்தி இருக்கின்றது. சீனாவினுடைய ஹைனான் சென்யா என்கின்ற துறைமுகத்தில் இருந்து இந்த வெற்றி பயணம் ஆரம்பித்திருக்கின்றது. இந்த விமானந்தாங்கி கப்பல் அமெரிக்காவினுடைய எஃப் முப்பத்தி ஐந்து போர் விமானங்கள் போல சீனாவினுடைய ஜே முப்பத்தி ஐந்து போர் விமானங்களை தாங்கி தென்சீன கடலில் மாபெரும் யுத்த சாம்ராஜ்யம் ஒன்றை உருவாக்குவதற்காக சீனா இறக்கி இருக்கின்ற கடல் அரசன் போல இது இருக்கின்றது. சாதாரண கப்பல் அல்ல, எண்பதாயிரம் தொன்கள் எடை முழுமையான விமானந்தாங்கி எலக்ட்ரோ மேக்னெட்டிக் கப்பல். இந்த தளத்திலிருந்து ஜே முப்பத்தி ஐந்து போர் விமானம் மட்டும் அல்ல, கே பதினைந்து டி, கே ஜே அறுநூறு ஆகிய சீனாவினுடைய குண்டு வீச்சு விமானங்களும் எகிரி பாயும் கடல் தளம் போல உருவாக்கப்பட்டிருக்கின்றது. இதை உருவாக்கிய சீனாவினுடைய முதலாவது திட்டம், முதலாவது அதிபாரம் தாங்கி ஒரு நாடு போல கப்பலை கடலில் இறக்குவது. அங்கிருந்து குறுந்தூரம் அல்ல, நீண்ட தூரம் பறந்து தாக்குதலை நடத்தி திரும்பி வரக்கூடிய விமானங்களை தாங்கி நின்று கடல் போர் சாகசங்களை நடத்துகின்ற அடுத்த திட்டம். மூன்றாவது, அமெரிக்க கடற்படைக்கு இணையாக தென்சீன கடலில் ஒரு யுத்த சாம்ராஜ்யத்தை உருவாக்குவதற்கு சீனாவினுடைய எத்தனங்களில் ஒன்றாக இது இருக்கின்றது. இதனுடைய உருவாக்க நோக்கம் என்ன? இலக்கம் ஒன்று, தைவானை இலகுவாக கைப்பற்றுவது. இலக்கம் இரண்டு, பெரும் பலங்களுடன் பகாசுர அரக்கன் போல எரிவாயு, ஆயில் என்பவற்றை மடியில் சுமந்து கடலால் தன்னை போர்த்தி கொண்டிருக்கின்ற வளங்களை கைப்பற்றி சீனாவை உலக வல்லரசாக மாற்றுவது. தென்சீன கடல் தனக்கே சொந்தம் என்கின்றது சீனா. நாலாயிரம் வருடங்களுக்கு முன்னர் சீன சக்கரவர்த்திகளுக்கே சொந்தமாக இருந்தது தென்சீன கடல். ஆகவே இது நமக்கு சொந்தம் என்கின்றது சீனா. இதனால் இதை கைப்பற்றுவதற்கு அருகில் இருக்கும் நாடுகளும் ஆசைப்படுகின்றன. அமெரிக்கா தலைமையில் அணிவகுத்தும் நிற்கின்றன. இவர்களை சந்திக்க வேண்டுமாக இருந்தால் சரியான போர்க்கப்பல் வேண்டும். சீனா உருவாக்கி இருக்கின்றது. ஆனால் அமெரிக்காவிடம் பிரம்மாண்டமான உலகத்தின் முதல் தரமான அதிநவீனமான இப்பொழுது ஏ ஐ தொழில்நுட்பங்களையும் உள்ளடக்கிய பதினோரு அணுகுண்டுகளை தாங்கிய போர்க்கப்பல்கள் இருக்கின்றன. இவற்றை எப்படி சந்திக்க போகின்றது சீனா? இதுதான் சீனா முன்னுள்ள சவால். இந்த ஹைனான் என்கின்ற போர்க்கப்பல் போர்க்களத்தில் ஒரு மாற்றத்தை உருவாக்கி அமெரிக்க கடற்படை கப்பல்களை மூழ்கடித்து உலக வெற்றியை பெறுமா என்றால் இல்லை, இது கேம் சேஞ்சர் அல்ல என்று நிபுணர்கள் கூறுகின்றார்கள். கேம் சேஞ்சர் என்றால் மற்ற போர்க்கப்பல்கள் எல்லாம் இதனால் மூழ்கடிக்கப்படக்கூடிய அளவிற்கு இதனுடைய புதிய தொழில்நுட்பம், டிசைன், கடலில் போர் புரியும் லாவகமான ஆற்றல் என்பன கொண்டிருக்க வேண்டும். அது இல்லாமல் இருக்கின்றது. சாண்டில்யனுடைய கடல் புறா நாவலில் வருகின்ற கடல் போர்க்கள காட்சிகளை இத்துடன் இணைத்து கற்பனை செய்து கொள்ளுங்கள். இதனுடைய தாற்பயத்தை புரிந்து கொள்ளலாம். இதை முறியடிப்பதற்கு ஜப்பானும் அமெரிக்காவும் இணைந்து சைபர் சைபர் நான்கு என்கின்ற புதிய தர விமானந்தாங்கி கப்பல்களை உருவாக்கும் பணிகளை ஆரம்பித்திருக்கின்றார்கள். ஆனால் சீனாவினுடைய போர்க்கப்பல் டிசைன் மேலும் நவீனமயப்படுத்தப்பட வேண்டும். ஆயுத போட்டா போட்டி உச்சத்தில் நிற்கின்றது. கடல் போரிலும் கப்பல் கலையிலும் உலகத்தின் மிகச்சிறந்த ஆளுமைகளாக இருந்த சோழர் காலத்து கடற்படைக்கு பின்னர் இந்தியாவினுடைய கடற்படையினுடைய நிலை என்ன? இந்தியாவும் இந்த துறையில் வேகமாக முயன்று கொண்டிருக்கின்றது. இந்தியா சரியாக முயற்சி எடுக்குமாக இருந்தால் ராஜராஜ சோழனை பின்பற்றி சர்வதேச சிறந்த கடற்படையை, கடல் கப்பல்களை இந்தியாவால் உருவாக்குவதற்கான ஆத்ம டிஎன்ஏ இந்தியாவில் இருக்கின்றது என்பதையும் வரலாற்றில் இருந்து இந்திய தலைவர்கள் கற்றுக்கொண்டார்களா தெரியவில்லை. இருப்பினும் சீனாவிற்கு இணையாக உலக அரங்கில் நாகரிகத்திலும் கப்பல் கலையிலும் முன்னேறி இருந்த நாடு இந்தியா என்பதையும் மறந்துவிட முடியாது. எனவே இந்த போட்டா போட்டியானது அடுத்த புதிய ஏஐ தொழில்நுட்பம் நிறைந்த காலத்தில் எப்படி செல்ல போகின்றது? இதுதான் சுவாரஸ்யமான கேள்வி. போர் ஒன்று நடக்க வேண்டிய அவசியம் இல்லை, அந்த போரை வெல்வதற்கான காரியங்களை செய்வதே அவசியம் என்கின்ற உலகத்தின் விளிம்பு நிலையில் நகர்ந்து கொண்டிருக்கின்றோம். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துரை. வணக்கம் உறவுகளே.